வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து TamilNaduPolitics, Vijay இப்போ குத்துமதிப்பாக நடக்கிற எல்லா விஷயத்தை பற்றி குத்துமதிப்பாக பேச போகிறோம். சிலருக்கு சில விஷயங்கள் தெரியும். நம்ம வந்து நம்மளுடைய பொறுப்பு வந்து எல்லாத்தையும் கோர்வையாக எடுத்து சொல்கிறது, அவ்வளோதான் வித்தியாசம். தனித்தனியாக இதெல்லாம் தனித்தனியாக பெரிய பெரிய டாப்பிக்கு, அதை பற்றி அதெல்லாம் நம்ம இப்போ அன்றாட நடக்குது, அதை பற்றி பேசுகிறோம். பட் நமக்கு சொல்ல வேண்டியது இன்றைக்கி என்ன நடந்திருக்கு பாலிடிக்ஸில், புதுசாக என்ன மாற்றம் அப்படிங்கிறதையும் நமக்கு ஒரு குத்துமதிப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இதில் கொஞ்சம் விஜயை பற்றி அதிகமாக பேச போகிறோம். ஆனால் வந்து மற்ற விஷயங்களையும் பேச போகிறோம். தமிழ்நாடு பாலிடிக்ஸில் என்னென்ன புதுசாக மாற்றங்கள் நடந்திருக்கு, என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி சும்மா சின்னதாக ஒரு பதிவு. விஜயோட கரூர் கூட்டம் தெரியும், அதில் 41 பேர் இறந்தாங்க, அதெல்லாம் தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க. Vijay வந்து ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணார். அது ஒரு ஒரு தடவையும் மக்கள் கத்துறதை வந்து படம் எடுத்தாங்க. அப்படியே லைட் ஆன் பண்ணும்போது மக்கள் அப்படியே ஆ Vijay அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. இது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். வந்து கூட்டத்தை பாருங்களேன், பிள்ளைங்க, அம்மா, பொம்பளைங்க, இல்லை வயசானவங்க, தாத்தா பாட்டி, ஒரு லிமிட்டே இல்லை. குழந்தைங்களை, கொய் குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு வர்றது. கூட்டம் இருந்துச்சுன்னா ஓட வேண்டியது தானே, வீட்டுக்கு போக வேண்டியது தானே. காலையில் 8-12 மணிக்கு வரேன்னு சொன்னார், சாயந்தரம் வந்தார், இதெல்லாம் தெரிஞ்சது தானே. லேட் ஆகுது, கூட்டம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நம்ம குடும்பத்தை நம்ம தானே பார்த்துக்கணும். ஸோ பாருங்க, ஒரு ஜென்ரேட்டர் மேலே ஏறுறதுக்கு ஒரு கூட்டம், என்ன அதை அடைச்சி வச்சுருக்காங்க, அதாவது அது என்ன எதுவுமே தெரியல. இது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் தான். தமிழ்நாடு நம்ம பேசணும், தமிழ்நாடு ரொம்ப வளர்ந்த நாடு, அதெல்லாம் பேசியிருக்கோம். அதை எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருப்பாங்க, பர்சன்டேஜ் தான் கணக்கு. என்ன இது வந்து ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் ஒரு மக்கள், இந்த மக்கள் வந்து ரொம்ப கம்மியான ஒரு மக்கள். இதை வச்சு நம்ம வந்து தமிழ்நாடு அசிங்கப்படுத்துறோம். இது எல்லாரும் அசிங்கப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க நம்மளை. இது தமிழ்நாடுக்கே பெரிய அசிங்கம்தான். ஒரு நடிகரை பார்க்க போய், கட்சி தலைவர் இல்லை, நடிகரை பார்க்க போய் இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, 41 பேர் இறந்துட்டாங்க, பாதி பேர் காயப்பட்டு கிடக்குறாங்க ஹாஸ்பிட்டலில், அங்கங்கே எல்லாம் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது ஒரு அசிங்கம்தான்.
ஆர்கனைஸ், இது கவர்மெண்ட் மேலே மிஸ்டேக் இருக்குது, சரியான இடத்துல அரேஞ்ச் பண்ணல, கூட்டம் அதிகமாக வருதுன்னு ஒன்று ஏதாவது பண்ணியிருக்கணும். எல்லார் மேலேயும் மிஸ்டேக் இருக்குது. இதில் ஒருத்தர் தான் மிஸ்டேக்கு அப்படின்லாம் சொல்லி நம்ம வந்து ஒதுக்க முடியாது. இது Vijay மேலே எக்கச்சக்கமான மிஸ்டேக் இருக்குது. Vijay வந்து லேட்டாக வந்தது, லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஒரு ஹைப்பை க்ரியேட் பண்ணது அவர் மேலே மாரல் மிஸ்டேக்கு. அது மாரல் மிஸ்டேக். ஜனங்க மேலே என்ன மிஸ்டேக்? இவ்வளோ கூட்டம், ஒரு கூட்டத்தை பார்த்தா ஓடி போய் ஒதுங்கணும்னு தெரியாது. கூட்டம் இல்லாத நாளில் தான் கடைக்கு போகிறோம், கூட்டம் இல்லாத நாளில் தான் சாமி கும்பிட போகணும் அப்படின்லாம் ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம் சிலர்லாம். சம்மந்தமே இல்லாமல் இவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நிற்கலாமா? அது குழந்தைங்களோடலாம் போகலாமா? அதெல்லாம் ஜனங்க மேலே இவ்வளோ பெரிய மிஸ்டேக் இது. அரசாங்கத்து மேலே என்ன மிஸ்டேக்? ஆப்வியஸ்லி அரசாங்கம் வந்து எக்ஸ்ட்ரா போலீஸ் போட்டுருக்கணும். இந்த கூட்டம் தான் வருதுங்கிறத பல தடவை அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்தாப்புல அரேஞ்ச் பண்ணியிருக்கணும் அரசாங்கம். கரெக்டாக கொஞ்சம் பாதையை அரேஞ்ச் பண்ணியிருக்கணும், சாக்கடையெல்லாம் மூடி இருக்கான்னு பார்த்துருக்கணும், ஒதுங்குறதுக்கு வழி இருக்கான்னு பார்த்துருக்கணும், எங்கெங்கெல்லாம் மூவ் பண்ண முடியும், ஜனங்களை எப்படி அழகாக மூவ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பார்த்துருக்கணும். கூட்டம் சேர சேர என்ன ஆகுது, கூட்டம் காலையிலேருந்து சேர்ந்துக்கிட்டு இருக்குன்னா டக்குன்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஏதாவது பண்ணியிருக்கணும். எல்லாருமே இதை என்னமோ எதிர்பார்த்து செஞ்ச மாதிரியே இருக்குது. அது என்னன்னு தெரியல எனக்கு. யார் ஒரு ஆள் மேலே மிஸ்டேக்குன்னு சொன்னால் ஒரு சொல்லலாம், நம்ம மேலே மிஸ்டேக் இருக்குது, அதாவது கூட்டத்து மேலே மிஸ்டேக் இருக்குங்கிறது தான் மேட்ரு. இங்கே அதுக்கு மேலே மிஸ்டேக் என்னென்னா, செத்தவங்களை போய் பார்க்கல, செத்தவங்களை பற்றி கவலைப்படல, ஒரு ஆட்டம் கிளம்பி வந்துட்டார். இவங்க தலைவர் கட்சின்னு சொல்லிக்கிறாங்க, நம்ம வந்து கட்சின்னு ஒத்துக்கல. ஆனால் அதுக்கு ஒரு 2-3 பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க கூட, அவங்கெல்லாம் ஆளே காணோம், எங்கே போனாங்கன்னே தெரில. ஒருத்தர் ப்ரைவேட் ஃப்ளைட்டை பிடிச்சி டெல்லிக்கு போனார், ஒருத்தர் வந்து ஆளே காணோம். ஆளுக்காள் ஒரு ஒரு கதை சொல்கிறாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு. அட்லீஸ்ட் ஆறுதல் சொல்கிறதுக்காவது ஒருத்தர் வரணும் இல்லை. அப்படி அடித்து கொள்கிற அளவுக்குலாம் யாரும் இல்லை. அதுக்கு போலீஸ் பாதுகாப்புன்னு போட்டு போய் பார்த்துக்கலாம். அடுத்தடுத்த மிஸ்டேக்கு இது. இதெல்லாம் நியாயமா? செத்தவங்களை போய் தான் செத்த வீட்டில் போய் பார்ப்பாங்க. இது வந்து ஒரு முறையே இல்லாத ஒரு செயலாக இருக்குது. செத்தவங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் வர சொல்லுங்கள், இங்கே ஒரு ஹோட்டலில் வச்சு பார்ப்போம், உங்கள் காசு யாராக இருந்தாலும் இப்போ காசு கொடுக்குறாங்கன்னா அது ஒரு கவர்ச்சி தான், அது ஒரு அட்ராக்ஷன் தான். ஓகே, 4 அடி அடிச்சுட்டு காசு கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாருமே வந்து வாங்கிக்குவாங்க. எல்லாருமேனா ஆப்வியஸ்லி நிறைய பேர் வருவாங்க. ஆனால் இப்போ நம்மள 4 பேர் பார்க்குறாங்க, இந்த மாதிரி செய்யலாமா? வர்றவங்களை பற்றி பேசலை, வர்ற சாதாரண சாமானிய ஜனங்களை பற்றியே நான் பேசலை, விஜயை பற்றி பேசுகிறேன். அந்த கட்சின்னு ஒன்று நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடத்துவாங்களாங்கிற இப்போ டவுட் வந்துருச்சு. அதனால தான் இப்போ நான் இதை போட்டிருக்கேன் இந்த பதிவை.
ஒரு பெரிய ஹோட்டலில், அதுவும் ப்ரெஸ்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது, வெளியில் வந்து ஆளுக்காள் கதை சொல்கிறாங்க. இந்த ஹோட்டலில் தான் நடந்துச்சு. வந்து Vijay அழுதாரு, கதறினாரு, அதை பண்ணார், இதை பண்ணார். அப்படிப்பட்ட ஆள் மாதிரிலாம் தெரியல நமக்கு. அப்படியெல்லாம் ஆள் இருந்திருந்தால் அவர் அன்னைக்கே வந்து இந்த இவர் வந்து ரஜினிகாந்த் கலாய்ச்ச மாதிரி, ஐயா என் மேலே மிஸ்டேக் இருக்குது, என்னால் இதெல்லாம் நடத்த முடியாது என்ன. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. ஒருத்தரை வந்து இப்போ ஐயோ நம்மளை மக்கள் சுமப்பாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். நம்மளெல்லாம் மக்கள் ஏற்றுக்க முடியுமா, நம்மளை மக்கள் சுமப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சைடு எண்ணம். உங்களுக்கு புரியுது? எனக்கு இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னா எனக்கு தெரியல. ஒரு சிலருக்கு வந்து நம்மளால் மக்களை தாங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள். இந்த ரெண்டு எண்ணங்களும் ஒரே ஒரு நூல் எல்லையில தான் வித்தியாசப்படுது. ஒன்னால் அவங்கள பார்த்துக்க முடியுமா, அவங்க உன்னைய பார்த்துக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி இல்லை. அது வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா, இந்த வேலையை நம்மளால் செய்ய முடியுமான்னு தெரிஞ்சு செய்கிறது. சரி, செய்ய முடியாதுன்னு தோணுச்சுன்னா வெளியில் வந்துடணும், வேலை பெருசாக இருக்குது அப்படின்னா. அது மாதிரி கொடுக்குறவங்களுக்கும் இந்த ஆளை நம்பி கொடுக்கலாமா இந்த வேலையெல்லாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா வரிசையாக மிஸ்டேக் மேலே மிஸ்டேக்கு. ஒன்று படம் எடுத்தாரா, கூட்டத்தை கூட்டி இந்த மாதிரி அசிங்கப்படுத்திக்கிட்டாரு, 41 பேர் செத்தாரு. ஒரு மனுஷன் வந்து ஒரு மிஸ்டேக்கோட நிறுத்தினா பரவாயில்ல, வரிசையாக என்ன மிஸ்டேக் போகல, கரூருக்கு போகல, திருப்பி அடுத்த மிஸ்டேக்கு. இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ இதை பற்றி பேசினாலே என்ன நன்மை, ஆமாம் இவரை பற்றி பேசுகிறதே வேலையாக போச்சு அப்படிம்பாங்க. இப்போ ஒரு கொலை சொன்ன இந்த வீரப்பன் பல அந்த காலத்தில் பிடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, ஜோக்குக்கு சில சில பத்திரிகைகள் போடுவாங்க, ஒரு கொலை செஞ்சால் இது ஆயுள் தண்டனை, ரெண்டு கொலை செஞ்சால் தூக்கு தண்டனை, நிறையா கொலை செஞ்சால் பொது மன்னிப்பு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இப்போ அது மாதிரி தான் இருக்குது. மாதிரி ஒரு தப்பு பண்ணால் தண்டனை, ஒரு தப்பு பண்ணால் பரவாயில்ல, வரிசையாக தப்பு மேலே தப்பு, தப்பு மேலே தப்புன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பேசுகிறது எப்படி பேசுறதுனே தெரியல. கரூருக்கு போனது லேட்டு, மக்களை கூட்டினது தப்பு, இந்த மாதிரி ஒரு மக்களை கூட்டினது அதுக்கு மேலே தப்பு, அதில் 41 பேர் செத்து போயிட்டாங்க, உடனே கிளம்புனது தப்பு, இது அதுக்கப்புறம் அதை போய் பார்க்காதது தப்பு, அதை பற்றி பேசாதது தப்பு, அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியில் வராதது தப்பு, தனக்காக வேற ஒரு கட்சி வேற ஒரு ஆளுங்கெல்லாம் பேசுறது அதை விட பெரிய தப்பு, அதுக்கப்புறம் காசை கொடுத்து செட்டில் பண்ணுறது ஒரு தப்பு, நேரில் போகாமல், அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் வந்து வீட்டில் வந்து பாருங்கள், எனக்கு நான் வீட்டிலையும் வந்து பார்க்க முடியாது, எனக்கு அந்தளவுக்கு ப்ரைவசி, என்னோடய ப்ரைவசி கெட்டு போயிடும், ஒரு ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணி அந்த ஹோட்டலில் பார்க்குறது, ஐயோ கடவுளே எத்தனை மிஸ்டேக்கு, அதாவது பொது மன்னிப்பு லெவலுக்கு போயிடுச்சு.
சரி, இப்போ இதை பற்றி இது எல்லாரும் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. நம்ம பேச வேண்டியது அடுத்தது தமிழ்நாடு அரசியல். ஆக்சுவலாக இந்த Vijay பற்றி ஏன் பேசுகிறோன்னா, இப்போ நடக்குதுங்கிறதுனால பேசுகிறோம். இதுக்கும் இதுக்கும் உள்ள கனெக்ஷனை பற்றி பார்ப்போம். தமிழ்நாடு அரசியல் ஒரே ஒரு மாதிரி தான் இருக்கும். விவரம் தெரிஞ்சவங்களாம் பெரியவங்களாம் பேசுவாங்க, பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள்லாம் பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரே ஒன்று தான் தமிழ்நாடு அரசியலுங்கிறது. டிஎம்கேக்கு எதிராக இருக்கிற மக்கள், அதாவது டிஎம்கேவோட கொள்கைகள், டிஎம்கேவோட கொள்கைகளுக்கு எதிராக இருக்கிற மக்கள், இதை எப்படி ஒன்று சேர்க்கறது, இதை எப்படி பிரிக்கிறதுங்கிறது மட்டும்தான் தமிழ்நாடோட அரசியலே. இப்போ டிஎம்கே ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்காங்க. ஏன்னா ஏடிஎம்கேல லீடர் இல்லை, அதாவது லீடர் இல்லைன்னா இன்னுமே ஒரு அவர் ப்ரூவ் பண்ணல, எடப்பாடி பழனிசாமி ப்ரூவ் பண்ணல. அதனால அதே மாதிரி பாதி கட்சிகள் காணாமல் போயிடுச்சு, பாதி கட்சி வேற ஒரு கட்சியோட இணைஞ்சிருச்சு. பிஜேபிக்கு என்ன ஓட்டு இருக்குன்னே தெரியல. நாம் தமிழர் கட்சி ஒரு கான்ஸ்டண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு வராங்க. பட் ஆனால் ஒரு 8 9 இந்த லெவலில் தான் இருக்காங்க. இப்போ வந்து Vijay உள்ளே வந்திருக்கார். இந்த சமயத்தில் தான் இப்போ இந்த கரூர் சமயத்துக்கு கரூர் சம்பவத்தை பற்றி பேசல, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை பற்றி பேசுகிறோம். இப்போ இந்த சமயத்தில் தான் Vijay உள்ளே வராரு. இப்போ Vijay வந்து பிஜேபிக்கு பி டீமு, அதுக்கு பி டீமு, இதுக்கு பி டீமுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சுங்க, இப்போ யாரோடைய ஓட்டு பிளக்கும்? டிஎம்கேக்கு ஒரு சாலிட் ஓட் பேங்க் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கார், ஒரு கொள்கை இதுதான் அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ யாரோட ஓட்டை பிளக்க போகிறாங்க? இருக்கிற எதிரில் இருக்கிறவங்களோட ஓட்டெல்லாம் பிளக்க போகிறாங்க. இப்போ யாருக்கு அது நன்மை? ஆப்வியஸ்லி பிஜேபி இதுக்கு டிஎம்கேக்கு தான் நன்மை. அதாவது Vijay வர்றது டிஎம்கேவுக்கு மட்டும்தான் நன்மை, வேறு யாருக்குமே நன்மை இல்லை. மக்களுக்கும் நன்மை கிடையாது, ஏடிஎம்கேவுக்கும் நன்மை கிடையாது, காங்கிரஸுக்கும் நன்மை கிடையாது, பிஜேபிக்கும் நன்மை கிடையாது, யாருக்குமே நன்மை கிடையாது. Vijay வர்றது ஒரே ஒருத்தருக்கு தான் நன்மை, அது விஜய்க்கு, அதுக்கப்புறம் டிஎம்கேக்கு. விஜய்க்கு என்ன நன்மை அப்படின்னா, எப்பவுமே வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டோம்னா நம்மளுடைய படங்கள் ரிலீஸ் ஆகணும், நம்மளுடைய இது ரிலீஸ் ஆகணும், நம்மளை வந்து யாரும் பாதிக்கக்கூடாது அப்படின்னா ஒரு கட்சின்னு ஒன்று போர்வையிலையோ இல்லை ஒரு கட்சியிலையோ இணைஞ்சிட்டோம்னா நம்மளை மிரட்டுறவங்க வந்து யோசிப்பாங்க. நம்மளை மிரட்டுறதுக்கு, ஏய் அடுத்த படத்தை ரிலீஸ் போய் ஜெயலலிதா வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கெல்லாம்? ஜெயலலிதா வந்து படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்றுச்சு. ஜெயலலிதா வீட்டு வாசலில் போய் கையை கட்டிக்கிட்டு ரோட்டில் நின்னார். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்கள். இல்லைன்னா ஏதாவது வீடியோ ஆடியோலாம் இருக்கும், போட்டு பார்த்துக்குங்க. ஸோ இப்போ அதாவது படம் ரிலீஸ் ஆகணும், தன்னை வந்து யாரும் நினச்சபடி மிரட்டிட முடியாது, அவ்வளோதான் விஷயம். விஜய்க்கு நடக்கிற ஒரே ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா Vijay இதில் இந்த ஓட்டில் ஜெயிச்சு இதில் தெரியல, எனக்கு தெரியல, அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா அது தமிழ்நாட்டோட தலையெழுத்து அப்படின்னு நினச்சிக்கோ. அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பேசுகிறேன், சரிங்களா? எனக்கு புரிஞ்சது தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ தமிழ்நாடோட அரசியல் இப்படி தான். டிஎம்கேவுக்கு எதிரில் இருக்க கட்சி, அவ்வளோதான். இப்போ இதுக்கு மொத்தமாக ஆப்பு வச்சுட்டாங்க. இப்போ எப்படி ஆப்பு வச்சுட்டாங்கன்னா, இப்போ டிஎம்கேவுக்கு எதிராக இப்போ இருக்கிற ஓட்டை பிளக்கறியா அப்படின்னு சொல்லி இப்போ ஆப்பு வச்சுட்டாங்க. என்ன ஆப்பு வச்சுட்டாங்க, இப்போ என்ன பிரச்சனை நடந்திருக்குங்கிறத உங்களுக்கு ஒரே அதுதான் முக்கிய, இந்த இடம் தான் முக்கியமான ஒரு விஷயம். கோர்ட்டுக்கு போச்சு இந்த கேஸு, அதாவது யார் விசாரணை நடத்தணும் அப்படின்னு. இதில் வந்து டிஎம்கேவும் ஒன்று தான் கேட்குது, அதாவது லோக்கல் போலீஸ் தான் நடத்தணும், இல்லைன்னா லோக்கலில் இருக்க, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளேயே இதெல்லாம் பண்ணிக்குவோம் அப்படின்னு டிஎம்கேவும் அதான் கேட்குது, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதான் கேட்குது, விஜயும் அதான் கேட்குறாப்புல. உங்களுக்கு இங்கே தான் புரியணும் ஒரு விஷயம். அப்போ ரெண்டு பேரும் ஒரே விஷயந்தான் கேட்குறாங்க. என்ன, அதாவது எங்களுக்கு ஸ்டேட்டுக்குள்ளேயே நாங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்குறோம், நாங்கள் எதாவது பிரிச்சுக்கிறதுனால அங்கேயே பிரிச்சுக்கிறோம், என்ன பங்கு பண்ணணுமோ எங்கே சமரசம் பண்ணிக்கணுமோ அங்கே சமரசம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. இதில் ஆப்பு வச்சுட்டாங்க மொத்தமாக. பிஜேபி என்ன பண்ணிட்டாங்கன்னா சிபிஐக்கு கையில் கொடுத்துட்டாங்க, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ Vijay வந்து தனியாக நின்னாலும் அவருக்கு இப்போ ஆபத்து. அதாவது அவருக்கு ஆபத்துனா இது இந்த கோர்ட்டை இதை கேஸை வந்து அப்படியே ஃப்ரேம் பண்ணி இதை இவர் தான் வந்து நிறையா பிளான் பண்ணார் அப்படின்னு மொத்தமாக செதுக்கி விட்டுருவாங்க பிஜேபி. இல்லை டிஎம்கேவோட போகவும் முடியாது, டிஎம்கேவோடைய ஓட்டையும் இப்போ பிரிக்க முடியாது. இப்போ ஒரே ஒரு ஆப்ஷன் தான் அவருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த சிபிஐ இந்த கேஸை எடுத்ததுலேருந்து ஒரே ஒரு ஆப்ஷன் தான் பாக்கி இருக்குது விஜய்க்கு. என்ன ஆப்ஷன்னா பிஜேபியோட போய் சேரணும். அதாவது சேரணும்னா எதர்னி பிஜேபியோட சேர்ந்துக்கலாம், நிறைய ஆப்ஷன், அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுப்பாங்க. பிஜேபி வந்து ரொம்ப நல்ல கட்சி எப்படின்னா நிறைய ஆப்ஷன் கொடுப்பாங்க. நீ வந்து ஒரு கட்சியாக வச்சுக்க, கூட்டணியாக வச்சுக்க, எங்களோட கூட்டணி வச்சுக்க, இல்லை மொத்தமாக எங்களோட வந்து சேர்ந்துரு, எல்லாரையும் கூட்டிக்கிட்டு இந்த அடித்தடி கூட்டம் இந்த கூட்டத்தெல்லாம் கூட்டிகிட்டு எங்களோட வந்து சேர்ந்துரு, இல்லையா ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சுக்க, நாங்கள் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சுக்கிறோம், இப்படி உனக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சுக்குவோம், நாங்கள் ஏடிஎம்கேவோடு தான் கூட்டு, பிஜேபி அவர் Vijay ஏடிஎம்கே, இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுப்பாங்க. மொத்தம் ஒரே ஒரு ஆப்ஷன் தான், இந்த நடுவில் நின்று மீதி இருக்கிற ஓட்டெல்லாம் பிரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதாவது ஏற்கனவே நம்ம பேசணும் இல்லையா, டிஎம்கேவுக்கு எதிரில் இருக்க ஓட்டு, இந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான் இவர் வந்திருக்காரு. அதாவது எதிரில் இருக்க ஓட்டை பிரிச்சுட்டா டிஎம்கே ஈஸியாக ஜெயிச்சிடும். அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி வச்சுருந்ததை இப்போ கெடுத்து விட்டார் Vijay. Vijay கெடுத்தாரா இல்லை தெரியாமல் கெட்டு போச்சா, ஏதோ ஒன்று கெட்டு போச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ நமக்கு இருக்கிற ஆப்ஷன் நமக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம உங்களுக்கு புரியும். பாருங்கள் கொஞ்ச நாளில் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தான் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொல்ல வந்திருக்கேன், புரியுதுங்களா? இப்போ ஐயா உள்ளே வந்திருக்காரு. ஸோ உங்களுக்கு குத்துமதிப்பாக தெரியும். இப்போ வந்து களம் எப்படி மாறிடுச்சுன்னா ரெண்டே ரெண்டு தான், இப்படி கிடையாது. டிஎம்கே Vijay மற்ற கட்சிகள் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இனிமேல் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று டிஎம்கே ப்ளஸ் அலைஸு, இன்னொன்று பிஜேபி ப்ளஸ் அலைஸ். ஒரு 41 பேரை உயிர் கொடுத்து பலியை கொடுத்து இவங்க என்ன நினச்சாங்களோ அதுவும் நடக்கல, அவங்க என்ன நினச்சாங்களோ Vijay என்ன நினச்சாரோ படம் அதுவும் அந்த சீனையும் படத்தில் சேர்க்க முடியாது. இப்போ கடைசியில் இது வந்து பிஜேபி கையில் போய் இவர் மாட்டிக்கிட்டார். அநேகமாக கட்சியை கழிச்சிட்டு ஓடி போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு. ஆனால் நம்மளுடைய சூழ்நிலை தான் ரொம்ப மோசமாக இருக்குது. எது நடந்தாலும் நமக்கு கஷ்டம்தான், தெரியல, பார்ப்போம். இதுதான் இந்த பதிவு, சின்ன பதிவு தான். நன்றி, வணக்கம்.